வெள்ளரி பிஞ்சு எதுக்கு எடுத்த?
15 வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வர சொல்லுச்சு மேடம்.
என்ன அதுன்னா 15. நீனு முடி வெட்டிக்கின்றாரா?
ஆமா, என்னையும் முடி வெட்டிக்கணும் இல்ல வேலை.
ஓ, யார் அடிச்சாரோ? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சரு welcome. இப்போ தான் எந்திரிச்சேன். மணி எத்தனை மணிக்கு எந்திரிச்சுப்பான்னு நினைக்கிறீங்க? மதியானம் 1 மணி எந்திரிச்சிட்டு வீடியோவெல்லாம் எடிட்டிங் பண்ணி அப்லோடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டீயை குடிச்சிட்டு இருந்தேன். மச்சான் இப்போ தான் அடித்தாங்க. பசங்களும் கடையில் மீனுக்கு ஃபோன் அடிச்சிருக்கானுவோ, எடுக்கவே இல்லை. நம்ம பசங்க அன்சாரி அடிச்சிருக்காப்புல. லாஸ்ட்டில் யார் ஃபோனும் எடுக்கலை, எல்லாத்தையும் சைலண்ட்டு போட்டேன். போட்டுட்டு அவர் வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோவை சைடில் மாட்டி விட்ருக்கேன். மீனை போய் எடுத்துக்கன்னு வந்துருந்துச்சி ஃபோட்டோ. பார்த்துட்டு இந்த மீன் தலைகளாக எடுத்துகிட்டு வந்துட்டேன் நண்பா. அப்புறம் மச்சான் சாப்பிட வேறு கூப்பிட்டாப்புல. இப்போ கரெக்டாக மணி 3 மதியானம். இப்போ தான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை ஸ்கூல் கிடையாது, சரிங்களா? அதனால் ஓகே, நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. இங்கே பாருங்கள், மச்சானை பாருங்கள். யார் அடிச்சாரோ யார் அடிச்சாரோ. நடிக்கிறியே நல்லா. என்ன மச்சான் காசு எவ்வளோ வசூலாச்சு?
என்ன சொன்ன?
இங்கே படுத்து கிடக்குற?
ஒரு பையனும் 1 ரூபா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் காலையில படுத்து கிடக்குறாங்க.
வெயிலில் வேர்த்து விறுவிறுக்க படுத்து மண்டை எண்டெல்லாம் மீச மணிக்கு.
போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு.
இல்லை மச்சான், அவ்வளோ வேர்வை மச்சான், உழைக்கிறே மச்சான். இன்ஜினியர் கூட இவ்வளோ இந்த அளவுக்கு உழைக்க மாட்டார மச்சான்.
நீ கொஞ்சம் மூடிக்கிட்டு போறியா? போ உள்ள.
சாரியா தம்பி, எங்க
தம்பி உள்ள அவன் படுத்து கிடக்கான், அங்கே போய் எடுக்காத எடுப்போ.
யார் அடிச்சாரோ? எப்பா ஏசியெல்லாம் போட்டு படுத்திருக்கான்ப்பா, இருப்பா. ஆஹா, வந்தவனே நான் சாப்பாடு எனக்கு தூங்கி எந்திரிச்சு.
தூங்கி எழுந்திருச்சு.
இப்போ தான் 1:30 மணி தான் எந்திரிச்சேன். 5 மணிக்கு வந்தேன்ப்பா காலைல. கல்யாணக்கார வீட்டுக்கு போயிட்டு 3 மணிக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டு போகணுங்கிறது மேடம் எல்லாம் ஜாமானம் வாங்குறதுக்கு. சே வயிற்றுச்சலாச்சியா சுற்றுறான். நேற்று நைட்டு 4:15 மணி வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக வண்டி ஆஃப் பண்ணும்போது. சும்மா யார் பாய் தாடிலாம் வச்சுருக்காரு.
போச்சு போ.
என்னடா தம்பி பக்காவாக இருக்கிற, முடியெல்லாம் வெட்டி எதுவும் பொண்ணுன்னு மாட்டியிருக்கா?
என்ன எதாவது விசேஷமா?
அப்படிலாம் இல்ல.
என்ன விசேஷம்? ம்
ம்.
எங்க கஃபீல் வந்து இன்னைக்கு ஹேர் கட் பண்ண போனாரு.
ம் ம்
கூட்டின்னு போனாரு என்னையும். அவர் வண்டி சர்வீஸ் போயிருக்கு, அதனால என் வண்டியில வந்தாரு.
ம் நீனும் முடி வெட்டிக்கின்றாரா?
ஆமா, என்னையும் முடி வெட்டிக்கணும் இல்ல வேலை வேணாம் மிஸ்டர்.
எந்த கடையில் வெட்டினா? துருக்கி சலூனில் 200 ரூபாய்க்கு
நல்ல
ஆ ஆ ரூ.
வெட்டினியா?
100 பொய்லாம் சொல்லக்கூடாது. எனக்கு ரூ. 100, அவருக்கு வந்து.
ம் நல்ல வேளை அவர் வேற என்ன எங்கேயும் போல.
பார்த்துங்க மக்களே, ரெண்டு வேற எங்கேயும் வெட்டாம விட்டார.
சாரியா.
சாரியா.
என்ன மச்சான் துருக்கி சலூனுக்கு போய் வெட்டியிருக்கானாம இப்படி உண்மையா?
ம், உண்மைதான் உண்மைதான்.
ம்
100 ரூபா துருக்கி சலூனில் 100 ரியாலு முடி வெட்ட.
100 ரியலு 2200 ஊரு காசுக்கு.
நானும் அங்கே தான் வெட்டிகிட்டு இருக்கேன்.
ஆனால் மண்டை ஒரே மாதிரி தானடா இருக்கு.
ஆனா சரியா வெட்டல, சரியா வெட்டல.
ஆ அது சரி,
நான் வந்து இதில் வெட்டிகிட்டு இருக்கேன்,
நீ எங்கே வெட்டுவ?
நான் அவன்கிட்ட சொன்னேன்.
நெருப்பு வச்சு கொளுத்தணும் தான் உன் மண்டைய.
சூடானி சலூனில்.
சூடானி சொல்லுவனா?
ஏய்
நான் சொன்னேன் என் மிஸ்டர் கிட்ட, மிஸ்டர் சரியா வெட்டல அப்படின்னு.
ம் ம்
சரி நெக்ஸ்ட் டைம் உனக்கு நான் இன்னும் பெரிய கடையாக கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
போடு. ஏ உண்மையிலே உன் கபில் செய்வான்டா.
ஆமாம்
கொரோனா டயத்தில் அணு இருக்கு, இங்கேருந்து புக் பண்ணி காரு ஹோட்டலு எல்லாம் பணம் கட்டி துபாயில் வந்து பெரிய ஹோட்டலு தங்க வச்சு தான் இங்கே வர வச்சான்.
தெரியும் தெரியும்.
தனி ஃபுட்டெல்லாம்
தனியாக அவனுக்குன்னு காரு பெசலாக அவன் வீட்டுக்கு போய் அழைக்குது ஊர்லேயும்.
அதான் அதான்.
அந்த அளவுக்கு நல்ல ஆள் தான். என்ன கத்துவான் பைத்தியக்காரப்ப, அதான் ஒன்று.
வத்தல
வாங்க மக்களே சாப்பிட்லாம்.
ம்
வத்தல வத்தலைங்க.
மச்சான் முறுக்கோத்தலை போடு மச்சான், கேட்குறாருல சலீம் பாய்.
ஆ ஆ
ரொம்ப
போதும். அந்த இது வறுக்கலையா மச்சான், சுண்டக்கா?
எல்லாம் வறுத்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆ மூணு சாப்பிடுங்கிறியா?
ம்
சரி ரைட்டு. அந்த மக்களே சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறோம். என்ன குப்பூஸ் வாங்கிட்டு வர சொல்லிடுச்சு, நான் போயிட்டேன்.
ம் ஆமாம்,
இப்போ கடைக்கு போனோம்ல, 15 வெள்ளரி பிஞ்சு எதுக்கு எடுத்த?
15 வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வர சொல்லுச்சு மேடம்.
என்ன அதுன்னா 15 வெள்ளரி பிஞ்சு ஏன்?
அது எண்ணி தான் வாங்குவாங்க. ஆமாம், ஒரு நாளைக்கு 2ஓ 3ஓ புழங்குவாங்க.
ம் ம்
5 நாள் ஆயிரும். 5 நாள் கழிச்சு தான் மறு இது வாங்குவாங்க.
ஆ எது வாங்கினாலுமே இது 15 தான் வாங்குவியா?
அது ஆமாம், வெங்காயம் வாங்குறா இருந்தால் 15, உருளைக்கிழங்கு வாங்குறா இருந்தால் 15, தக்காளி வாங்குறா இருந்தால் 15, வெள்ளரிக்காய்ங்கிறது கியாறு அரபியில்.
என்னண்ணா? ம் சரி, இது என்ன வேலைக்கார பொண்ணுங்க திருடி தின்றக்கூடாதுண்ணா கணக்குக்கா?
அது ஒரு கணக்கு இருக்கலாம், எனக்கு தெரியல.
ம் இந்த மாதிரியும் வீடெல்லாம் இருக்குது பார்த்துக்கங்க.
அது ஒரு இந்த மாதிரி கூடலாம் இருக்க தான் செய்யுது.
ம்
ஆமாம், 15 எலுமிச்சம்பழம், இந்த கசுண்ட இலை இருக்கும், அது 2 தான் வாங்க சொல்லுவாள்.
ம் மேடம்.
ஆமாம் ஆமாம், எதாக இருந்தாலும் 15 இல்லைண்டா 10.
ஆ
ஆமாம், என்னைக்கு
என்னைக்கு ஏன்? சரி, ஒரு வேளை மறந்துட்டு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுட்டாங்க, குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் சண்டை, வேலைக்கார பொண்ணெல்லாம் சண்டை.
அதுக்கு அங்கே தான் எனக்கு ஃபோன் வரும். உன்னை 15 வாங்க சொன்னேன்னா அதில் 14 தான் இருக்குன்னு ஃபோன் வரும் அந்த டயத்தில்.
ம் நீ அந்த டயத்தில் அது வேற நீ சமாளிக்கணும்.
அப்போ அதை சமாளித்து தான் ஆகணும்.
அது சரி,
நான் ஒரு வேளை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவேன்.
விட்டுருவ.
ஆமாம், பேச்சு வளரும்.
பேசிக்கிட்டு இருந்தால் பேச்சு வளரும்.
இதே மாதிரி எண்ணி வாங்கிட்டு வந்துடுறது.
இப்போ போய் 15 கவுண்டிங் பண்ணுவாங்களா?
ஆமாம், எண்ணுவா. இதில் 13ஓ 14ஓ இருந்தால் வேணும் வாஹிது அப்படிம்பா.
அது சரி, மோசமான ஓடியா. அவ்வளோ கண்ணமுன்னே திட்டலாம்.
அவ்வளோ.
சரி, தம்பி எதுக்கு முடி வெட்டினா? சேட்டு வீட்டில் எதுவும் பொண்ணு என்ன?
இல்லை, கஃபீல் 100 ரியால் கொடுத்தாப்லையாம் முடி வெட்டுறதுக்கு.
இல்லை இன்னைக்கு பளிச்சுன்னு ஆள் தெரியுறானா?
இவன் அறிவு உள்ளவன் என்ன செஞ்சுருக்கணும், மலையாள கடையில் வந்து 20
ம்
ஓ
ரூபாய்க்கு முடியை வெட்டிட்டு 80 ரூபா இவன் பாக்கெட்டில் வச்சுருக்கணும்.
பாக்கி 80 ரூபாய் எடுத்துரு. ஆமாம்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை கதை.
ஆ ஆ
அவரு கூட்டுன்னு போனார், அவரு முடி வெட்டுறதுக்கு போனார்.
ம் ம்
என் மண்டையை சுற்றி சுற்றி பார்த்தாரு.
ம்
நீ வெட்டிக்கோ வா உக்காரு.
மண்டையை சுற்றி சுற்றி பார்த்து இங்கே தூக்கி இருக்கு, இங்கெல்லாம் ஒன்றுமே இல்லையாடா.
ஆ அதான் அவன் சரியா வெட்டலை அவன்.
அது சரி.
ஆ அதனால்
ம் சரி, அது மச்சான் சொல்கிறதும் கரெக்டு தானே. 100 ரூபாய் வாங்கிட்டு பாபா நான் உன்னை விட்டுட்டு வந்து வெட்டுறேன்டான்னு சொல்லிட்டு.
பாய் அவன் காடுல இது பண்ணிட்டு வந்துடுவான், கையில் எங்கே காசு வச்சிருக்கான்
ஓ மச்சான், அப்புறம் என்ன மச்சான், அது கைக்கும் வராதா மச்சான்?
அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்.
ம் ம் 80 ரூபா.
அந்த துருக்கிக்காரன்ட்ட போயிட்டு நீ 20 ரூபா எடுத்துக்க, முடி வெட்ட வேணாம், 80 ரூபா காசு கொடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து 30 ரூபாய்க்கு முடி
பாய் அவன் முன்னாடி
ஓ
வெட்டிட்டு 50 ரூபா பாக்கெட்டில் வச்சுக்க.
பாய் அவன் பாய் அவன் என் பக்கத்தில்
அம்மா பெரிய ஃப்ராடாக இருப்ப போல இருக்கே.
பாய் என் பக்கத்தில் கஃபில் முடி வெட்டுறான், நான் இந்த சைடு முடி வெட்டுறான், எப்படி இது பண்ண முடியும்?
ம் ம் அது சரி, ஓகே ஓகே, சரி விடு, முடிஞ்சிச்சு. நானும் கிளம்புறேன், வரட்டான். சரி பார்த்துங்க, நைட்டு சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே ஓகே வாங்க, ஃப்ரீயாக இருந்தால் வாங்க.
ஓ ஓகே, நான் போய் குப்பூசும் மேடம்.
உங்களுக்காக பழ பஜ்ஜி நேற்று போட்டோமே, சாப்பிட்டீங்களா வந்து?
இல்லையடா, வரவே இல்லையடா, வேலையாயிடுச்சு, வரவே முடியல.
ஏன் வரல?
ஆ சரி மச்சான், சரி மச்சான், அவன் தம்பி இருக்கா மச்சான்.
சரி, இன்னைக்கு வாழைக்காய் பஜ்ஜியும் முட்டை பஜ்ஜியும் போடுறேன், வந்து சாப்பிட்ருங்க.
ம் ஓகே இன்ஷால்லா வரேன்.
ஓகே, பார்த்துப்போம்.
சரி வரட்டான், வரேன். ஓகே தம்பி நம்ம மேலே ஒரு பாசமாக இருப்பான், மிகப்பெரிய பாசமாக இருக்கிறான். ஓகே நண்பா, வீட்டுக்கு நானும் கிளம்பிட்டேன். சாப்பிட்டுட்டு போயிட்டு மேடம் வாய்ஸ் மெசேஜ் போட்டுருச்சு, குப்பூஸு 2 வாங்கிட்டு வந்துட்டு போய் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வரேன் நண்பா. ஓகே, நம்ம ஏரியாவில் கரண்ட்டு இல்லை, வீடுங்களெல்லாம் இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் எரியாமல் இருக்குது, என்னன்னு தெரில. இன்றைக்கி அன்சாரி கடையில் போய் ஒரு டீயை ஒன்று வாங்கி குடிச்சிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன் நண்பா. பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒரு பரோட்டா சட்னி ஊற்றி சாப்பிட்டு லைட்டாக பசிச்சிச்சு. 8 மணி 8:30 மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு வந்து நிற்கிறேன். வீட்டுக்கு போயிட்டு ஒரு 10 மணி 11 மணிக்கு மேலே வந்து ஒரு தோசை ஈஸியாக சாப்பிட்டுட்டா முடிஞ்சிடும் இன்றைக்கி நைட்டு டிஃபனு. மதியானம் மச்சான் ரூமில் சாப்பிட்டாச்சு சோறு, பழைய மீனானம் வச்சு. முந்தா நேற்று உள்ள மீனானம் நேற்று சாப்பிட்டு காலி பண்ண வேண்டியது. நேற்று வெள்ளிக்கிழமை ஆனதுனால பிரியாணிங்கிறனால இப்போது மறுநாள் சனிக்கிழமை சாப்பிட்டோம். அப்படி தானே காசை மிச்சம் பண்ணலாம். பழைய ஆனம்லாம் பார்க்கக்கூடாது. டிரைவர் வேலைக்கு வந்துட்டால் 3 நாளைக்கு ஆனத்தை தான் சாப்பிடுவாங்க. நம்ம பரவாயில்ல, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்ருவோம். ஒரு டீ ஒரு பரோட்டா இப்போ சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிட்டுருக்கேன் நடந்து. வேறு என்ன ஏது டியூட்டி ஒன்றுமே வரல. மேடம் ஒண்டியும் ஒரு ஆஸ்பத்திரி ஒண்டி போயிட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் எந்த டியூட்டியும் இல்லை, ஜிம்முக்கு போகல, அதோடு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் ஓப்பன் இல்லை இங்கெல்லாம். அதனால் ஒரு அந்த அளவுக்கு ஃபஸ்ட் நாள் போக மாட்டாங்க. காலைல 7 மணிக்கெலாம் ப்ராப்பராக வந்துடுவாங்க. அதே வியாழக்கிழமை லாஸ்ட்டில் 8 மணிக்கு தான் எந்திரிச்சு வருங்க ஸ்கூல் டயத்துக்கு. அந்த மாதிரி நண்பா பார்த்தா தெரியும் நம்ம ஏரியா முனைய பாரு. ஸ்ட்ரீட் லைட்டு ஒன்றும் வேலை செய்யலை. நம்ம பில்டிங்கு அன்சாரி கடையிலேருந்து இந்த டபுள் ரோடு கராட்டே ஸ்கூலு, இந்த டபுள் ரோட்லேருந்து ஃபஸ்ட்டு பில்டிங்கு, ரெண்டாவது பில்டிங்கு, மூணாவது பில்டிங்கு, பச்சை க்ரீன் லைன் ஏரியா தெரியுமா, அதுக்கு மொதல் பில்டிங் தான் நம்ம பில்டிங்கு நண்பா. இங்கே தான் நம்ம வீடு, பக்கத்துலேயே தான். இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஏரியா இருட்டாக இருக்குது. இருட்டாக இருந்துமே வெளிச்சம் தெரியுதா உங்களுக்கு ஃபோனில்? இப்படி தான். இதான் பழுதிய வண்டி, மழையில பெஞ்சா தண்ணி இழுக்கிற வண்டி லாரி போகுது பாருங்க. ரோல்ஸ் ராய்ஸ் கார் போகுதியா, சரியான வண்டி. வேகமாக அழுத்திட்டார் தலைவர். இந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் நம்ம வீடு. ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்று போகுது. நிறையா நிறையா வண்டி போகுது. ஆடி போகுது பாருங்க, ஓடி ஆடியா ஓடியா. அடுத்தது சைனா, அடுத்தது செவர்லைட்டு எல்லா வண்டியும் போகும். ஹோண்டாயு, டொயோட்டா, எல்லாம் இங்கே பாருங்கள், இதில் ஹோட்டல்லே காப்பி கடை இருக்குது. இங்கே ஃபுட்பால் நடந்துச்சுன்னா உட்காந்து வெறித்தனமாக நேற்று கூட்டமாக கத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கொஞ்சம் பேர் தான் பார்க்குறாங்க. இன்றைக்கி எதுவும் மேட்ச்சு வேறு வேறு மேட்ச்சு ஓடுதா என்னங்கிறது தெரில நண்பா. ஸ்மார்ட் இதுக்கு பக்கத்தில் ஹோட்டலு, அதுக்கு அடுத்த பில்டிங் தான் நம்ம பில்டிங். இருட்டாக இருக்கும், லைட் இல்லாமல் ஹோட்டல் இல்லையில அது இருட்டாக இருக்கும், லைட்லாம் எதுவும் போடாமல். ஓகே, கண்டினியூ பண்ணுறேன் நண்பா அப்புறமேலு. டியூட்டி எதுவுமே வரல நண்பா, முடிஞ்சிச்சு சரிங்களா. அப்போ சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வந்தது தான். அதுக்கப்புறம் சாப்பாடு வேணாம் படுத்தலாம்னு முடிவு பண்ணிட்டேன், முடிஞ்சிச்சு. சாரி, இன்றைக்கி எதுவுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு வீடியோவில் அந்த மச்சான் பேசியிருந்தோம் காமெடியாக. அந்த சாப்பாடு அது ஒண்டி தான் லாஸ்ட்டில் அந்த நைட் ஒண்டி தான் காமிச்சேன். எதுவும் நினச்சிக்கோனா நாளைக்கு வேறு வீடியோவில் கண்டிப்பாக நல்லபடியாக ரொட்டீன் பார்ப்போம் நண்பா. ஓகேங்களா? ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.